விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
வணக்கம். தமிழருவி தர்பாரின் விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
Silence conveys better than sound என்பார்கள். அதாவது மௌனம் என்பது வார்த்தைகள் வெளிப்படுத்தாத செய்திகளை மௌனம் வெகு சுலபமாக வெளிப்படுத்தும். அதைத்தான் மீண்டும் மீண்டும் நான் ரமணரைத்தான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது.
தப்பில்லை, ரமணரை பற்றி நீங்கள் பேசுவதே எனக்கு உண்மையில் வியப்பையும் மகிழ்ச்சியையும் சேர்த்து தருகிறது. தாராளமாக சொல்லுங்கள்.
சொல்லாது சொல்லி நீ சொல்லற நில்லென்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா என்று சொல்வார். அதுபோல நம் மனதில் ஏற்படுகின்ற பல கேள்விகளுக்கு மௌனம்தான் பதிலாக நிற்கிறது. அதனால் தானோ ஞானிகள் பேச்சை மறுத்து மௌனத்தை கடைபிடித்தார்களா?
நிச்சயமாக மௌனம்தான் விழிப்பின் திறவுகோல். உங்களுக்கு எப்பொழுது விழிப்பு ஏற்படும் என்றால் நீங்கள் மௌன நிலையில் இருந்தால்தான்.
ம்
நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு விழிப்பு எப்படி வரும்?
ம்
ஆனால் எதனால் மௌனம் என்பதுதான் விழிப்பின் திறவுகோல். விழிப்பு நிலைதான் மனிதனை இயங்கச் செய்கிறது. மனிதனுடைய முயற்சிக்கும் மனிதனுடைய வளர்ச்சிக்கும் அடித்தளத்தை அமைத்து கொடுப்பது மனிதனுக்குள் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு.
ம்
அந்த விழிப்புணர்வு எப்பொழுது உங்களுக்குள்ளே மிக பெரிதாக விகசிக்கும் என்றால் நீங்கள் மௌனத்தின்பால் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுகிற போதுதான். அதனால்தான் ஞானம் என்பது மோன வரம்பு என்றான்.
ம்
எப்பொழுது உங்களுக்கு ஞானம் கனியும் என்றால் மோனம் எப்பொழுது வரம்பு கட்டி நிற்கிறதோ, பேச்சற்று ஒரு மௌன நிலைக்கு வருகிறீர்களோ, அப்பொழுதுதான் உங்களுக்கு ஞானம் கனியும் என்று சொல்கிறான்.
ம் ம் ம்
நீங்கள் பாருங்கள், அதாவது பிரபஞ்சத்தின் ஆழம் மௌனத்தில் இருக்கிறது.
ம் ம்
பிரபஞ்சத்தின் ஆழம் மௌனத்தில்தான் இருக்கிறது என்று வேதம் பேசுகிறது.
ம்
அப்படி என்றால் மௌனத்தை பற்றி வேதம் எவ்வளவு தெளிவாக சொல்கிறது பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆழத்தையே உங்களுக்கு காட்டுவது உங்களுக்குள் வரக்கூடிய மௌனம்தான்.
ம்.
ஏனென்றால் பிரபஞ்சமே தன் ஆழத்தில் மௌனமாகத்தான் இருக்கிறது.
தான் இருக்கிறது. ஆ.
முதன் முதலில் விண்வெளி பயணம் செய்து மேலே இருந்து பூமியை பார்த்த யூரி காகோரின், ரஷ்யர்.
ஆ. ஆ. ஆ.
அந்த ரஷ்யர் யூரி காகோரின் சொன்ன வாசகம்தான் முக்கியமானது. நான் விண்ணிலிருந்து பார்த்தேன், பார்க்கும் இடமெங்கும் எல்லையற்ற மௌனத்தை மட்டுமே நான் உணர்ந்தேன் என்கிறார்.
மௌனம். ம்.
எல்லையற்ற மௌனம்தான் எல்லா பக்கங்களிலும் வியாபித்திருப்பதை நான் உணர்ந்தேன் என்கிறார். நீங்கள் இன்னும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கடல் மேலே ஆரவாரிக்கும், ஆனால் ஆழங்காற்பட்ட இடத்தில் அது மௌனத்தை மட்டுமே கடைபிடிக்கும்.
ம். அமைதியாக இருக்கும்.
கடலின் ஆழத்தில் இருப்பது மௌனம்.
ம்.
நிலத்தின் மீது பல்விதமான பேரிரைச்சல்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும், நம் மூலமாக, விலங்குகள் மூலமாக, மற்ற எல்லா இயற்கை சக்திகளின் மூலமாக.
ம்.
ஆனால் இந்த நிலத்தின் அடியிலே நீங்கள் பார்த்தால் அங்கே மௌனம் மட்டும்தான் மகத்துவ நிலையில் இருக்கும்.
ம். ம்.
அப்படி என்றால் நிலத்தின் ஆழத்தில் நீங்கள் மௌனத்தை தான் தரிசிக்க முடியும். ஆரவாரிக்கும் கடலின் ஆழத்தில் கூட நீங்கள் மௌனத்தை தான் தரிசிக்க முடியும். எனவே உங்களுக்குள் நீங்கள் மௌனத்தை தரிசிக்கக்கூடிய நிலை எப்பொழுது வரும்? மீண்டும் சொல்கிறேன், அந்த உள்முகத் தேடல் நீங்கள் சென்றால்தான், அந்த ஆழ்நிலையில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டால்தான் உங்களுக்கான மௌனம் கனியும்.
ம். ம்.
மௌனம் என்பது மிக மிக மகத்தானது. கடல் இருக்கிறது. கடலின் மீது நீங்கள் மேலெழுந்த வாரியாக படகு செலுத்தி பயணித்து நீங்கள் வலையை வீசினால் மீன்களை பிடிக்கலாம்.
ம்.
ஆனால் ஆணிமுத்துக்களை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் கடலின் ஆழத்திற்குத்தானே செல்ல வேண்டும்.
ஆழமான இடத்துக்கு செல்லணும்.
பவளத்தை பெற வேண்டும் என்றாலும் கடலின் ஆழத்திற்குத்தான் செல்ல வேண்டும். ஆணி முத்துக்களையும் பவளத்தையும் கடல் தன் ஆழத்தில் வைத்து கொண்டிருக்கிறது.
ம்.
நீங்கள் அதே போன்று நிலத்தின் மேலே மரம், செடி, கொடி அனைத்தும் இருக்கலாம். ஆனால் நிலத்தின் ஆழத்திற்குள்ளே நீங்கள் சென்றால்தான் நீங்கள் தங்கத்தையும் வைரத்தையும் காணலாம்.
கனிம வளங்களை பெற முடியும்.
அப்படி என்றால் மிக மிகச் சிறந்த பொருட்கள், விலை மதிப்பற்ற அற்புதமான பொருட்கள் அனைத்தும் கடலிலும் சரி நிலத்திலும் சரி ஆழத்திலேதான் காண கிடக்கின்றன.
ம். நிலத்தில்.
அதுபோல் நீங்களும் உங்களுக்குள் ஆழமாக செல்லுகிற போதுதான் வைரம் போல் தங்கம் போல் உங்கள் எண்ணம் பிரகாசிக்கும்.
ம். ஓகே.
முத்தை போல் பவளத்தை போல் உங்களுக்குள் மிகச்சிறந்த சிந்தனைகள் எல்லாம் வெளிப்படும். அதனால் நீங்கள் மௌனமாக இருப்பது என்பது நல்லது. நான் இந்த நேரத்தில் போதி தர்மரை பற்றி சொல்கிறேன்.
ம்.
நம்முடைய நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த ஏழாவது அறிவு படத்தை பார்த்த பிறகுதான் போதி தர்மரை பற்றியே ஓரளவு தமிழருக்கு தெரிந்தது.
யார் என்பதே தெரிந்திருக்கிறது. ம்.
போதி தர்மர் ஆறாம் நூற்றாண்டில் பல்லவர் சாம்ராஜ்யத்தை சார்ந்த அரச பரம்பரையில் இருந்தவர்.
ம்.
காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவர்களின் அரச குலத்தில் பிறந்தவர் தான் போதி தர்மன்.
ம்.
அந்த போதி தர்மன் குண்டலினி யோகத்தை செய்கிறார்.
ம். ம்.
உங்களுக்கு நீங்கள் அவை அனைத்தையும் செய்யக்கூடியவர், நீங்கள் யோகம் யாகம் அனைத்தையும் அறிந்தவர்.
ம். ஆமாம்.
குண்டலினியை, அந்த குண்டலினிலிருந்து நீங்கள் இந்த துரியாதீதம் வரை செல்லக்கூடிய அந்த நிலையில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்கிறார். அப்படி ஈடுபடுத்தி கொண்டதன் விளைவு வாழ்வின் சாதாரண இன்பங்களின் மீது சிந்தை செல்லாது.
ம். ம்.
இவையெல்லாம் அற்ப சுகங்களாகத்தான் தோன்றும்.
ம்.
எனவே அவர் வாழ்வின் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வது என்று முடிவெடுத்து துறவு நிலை மேற்கொள்கிறார்.
ம்.
அப்படி அவர் துறவு நிலை மேற்கொள்கிற பொழுது அந்த நேரத்தில் காஞ்சிபுரத்தில் வலிமையாக வந்து சேர்ந்தது பௌத்த மதம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது கூட சமண காந்தி காஞ்சி, பௌத்த காஞ்சி என்று இன்று கூட நீங்கள் காஞ்சிபுரத்தில் போய் தனித்தனியாக பார்க்கலாம்.
ம்.
எனவே காஞ்சிபுரத்தில் கோலோச்சியது பௌத்தம். அந்த நேரத்தில் பௌத்தத்தினுடைய பின்னாலே வந்த பிரிவு தான் மகாயானம்.
ம்.
முதலில் இருந்தது ஹீனயானம், பின்னாலே வந்தது மகாயானம்.
ம். மகாயானம்.
இந்த மகாயானம் தான் புத்தரையே கடவுளாக்கி விடுகிறது.
ம்.
அந்த மகாயானத்தில் ஈடுபாடு கொள்கிறார் போதி தர்மர். இங்கிருந்து அவர் புறப்பட்டு தென் சீனாவுக்கு போய் சென்றடைகிறார். கிபி ஆறாம் நூற்றாண்டில் தென் சீனாவுக்கு சென்று பௌத்தத்தினுடைய இந்த மகாயான பிரிவின் ஒரு பகுதியை சீனர்களிடம் கொண்டு போய் முதன் முதலில் சேர்த்தவர் போதி தர்மர் தான்.
ம். சேர்க்க வேண்டும். ம்.
ஆனால் போதி தர்மரை பற்றி தெளிவான ஒரு வரலாற்றை இப்பொழுதும் நம்மால் தேடி எடுக்க முடியவில்லை. முரண்பட்ட பல்வேறு செய்திகளைத்தான் நம்மாலே பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் பார்த்தால் போதி தர்மர் சீனாவுக்கு வந்து இந்த ஷயோலின் டெம்பிள் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த இடத்தை அவர் மார்ஷியல் ஆர்ட் என்கிற இந்த குங்ஃபு அது போன்றவற்றை எல்லாம் அவர் சொல்லிக் கொடுத்தார், அவர் மூலம்தான் அது வந்து சேர்ந்தது என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள்.
ம். ம்.
அவருக்கும் தியானத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தால் அவர் தியானத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் வந்தார்.
ம்.
தன் சீடர்களிடம் தியானத்தின் பெருமையை அவர் கொண்டு வந்து சேர்த்தார்.
ம்.
அதாவது தியானம் என்பது வடமொழி சொல்.
ம். ம்.
அந்த தியானம் என்பதுதான் இவர் மூலமாக சீனாவுக்கு சென்று தியான் என்றானது.
ம்.
அந்த தியானில் இவர் போதித்த அந்த போதனை தான் அது அப்படியே ஜப்பான் வரை சென்று ஜென் ஆனது.
ம்.
இன்றைக்கு நாம் ஜென் புத்த மத தத்துவ பிரிவை பேசுகிறோம் என்றால் அதை போதி தர்மர் மூலமாகத்தான் நீங்கள் கொரியா, ஜப்பான் போன்ற பகுதிகளில் அவர்கள் பெற முடிந்தது. அவர் தன்னுடைய சீடர்களுக்கு மிக முக்கியமாக சிலவற்றை அவர் போதித்தார்.
ம்.
அப்படி அவர் போதிக்கிற பொழுது மிக மிக முக்கியமாக சொன்னது, எதன் மீதும் அதீத பற்று வைக்கக்கூடாது.
கூடாது.
கிரேவிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் பாருங்கள், கிரேவிங் ஆஃப்டர் மணி, பவர் என்று.
ம்.
அந்த கிரேவிங் இருக்கக்கூடாது. எதன் மீதும் அதீதமான பற்றை நீங்கள் எப்பொழுதும் வைக்கக்கூடாது என்பதை அவர் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறார்.
ம்.
இந்த மௌனத்தை பற்றி அவர் பேசுகிறார். மௌனத்தினுடைய மகிமையை அவர் தன்னுடைய சீடர்களுக்கு விளக்குகிறார்.
ம்.
அவர் சொன்ன அத்தனை போதனைகளாக நான் படித்தவற்றையெல்லாம் விரிவாக சொன்னால் அதுக்கு நேரம் அதிகமாகும்.
ம்.
நான் எதற்காக போதி தர்மரை இங்கே கொண்டு வருகிறேன் என்பதை மட்டும் சொல்கிறேன். போதி தர்மருக்கு வயதாகிறது.
ம்.
அவர் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்ததாக பேசப்படுகிறது. தனக்கு மரணம் சம்பவிக்கும் என்று அவர் சிந்திக்கிறார். அதனால் தன்னுடைய சீடர்களிலேயே மிக நீண்ட காலம் தன்னிடம் பயிற்சி எடுத்தவர்கள் என்று பார்த்து ஒரு நான்கு பேரை தனியாக பிரித்தெடுத்து அவர்கள் தன் முன்னாலே அமரச் சொல்கிறார். அந்த நான்கு பேரும் அமர்ந்தார்கள். அவர்களிடம் போதி தர்மர் சொல்கிறார், நான் இதுவரையில் எனக்குள்ளே சென்று சென்று ஆழ்ந்து சிந்தித்து பௌத்தத்தினுடைய சாரம் முழுவதையும் தேர்ந்து தெளிந்து நான் பெற்றிருக்கிற ஞானம் இருக்கிறதே, அந்த ஞானத்தை என் அந்திமத்திற்கு பிறகு அடுத்தவரிடம் கொண்டு சேர்ப்பதற்கு தகுதி வாய்ந்த மனிதனை நான் பெற வேண்டும் என்று கருதித்தான் உங்கள் நால்வரையும் அழைத்திருக்கிறேன். இப்பொழுது நான் ஒரு சிறிய சோதனை வைக்கிறேன். இந்த சோதனையில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்களிடம் என் ஞானம் முழுவதையும் நான் இறக்கி வைக்கிறேன் என்கிறார். சொல்லுங்கள் ஐயா என்று நால்வரும் வந்து அமர்ந்தார்கள். இவர் சொன்னார், ஒன்றுமில்லை, ஒரு சின்னஞ்சிறு கேள்விதான். அதற்கு யார் மிகச்சரியான பதிலை தருகிறீர்களோ அவர்களுக்கு என் ஞானம் முழுவதையும் இறக்கி வைப்பேன் என்று சொல்லி, மௌனம் என்றால் என்ன என்று கேள்வியை கேட்டுவிட்டு அவர் மௌனமாக உட்கார்ந்திருந்தார்.
ம்.
ஒரு சீடனை பார்த்தார். அவன் சொன்னான், உலகில் எல்லாமும் மௌனத்தில் இருந்துதான் தொடங்குகின்றன என்றான். உடனே இவர், உனக்கு என்னுடைய தோலை நான் பரிசாக தருகிறேன் என்றார்.
பரிசாக கொடுக்கிறேன்.
அடுத்தவனை பார்த்தார். அவன் பெரிய வேதாந்த நிலையில் நின்று கொண்டு, நான் இருக்கிறேன் ஆனால் இல்லை என்றான்.
ம்.
இருக்கிறேன் ஆனால் இல்லை. இது புரிந்தால் மௌனம் புரிந்துவிடும் என்றான். உடனே இவர், உனக்கு என்னுடைய சதையை தருகிறேன் பரிசாக என்றார். மூன்றாவது மண் சீடனை பார்த்தார். நீ என்ன சொல்கிறாய் என்றான். சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றான்.
ம்.
சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னவுடன் உனக்கு என் எலும்பை தருகிறேன் என்றான். நான்காவது சீடனை பார்த்தார். நீ என்ன சொல்கிறாய் என்றார். அவன் ஒன்றும் சொல்லவில்லை.
அமைதியாக.
நேரே வந்தான். போதி தர்மரின் பாதங்களில் பணிந்து விழுந்து எழுந்து கைகூப்பி நின்றான்.
ம்.
உடனே போதி தர்மர், நீதான் தகுதி மிக்க சீடன், உன்னிடம் என் ஞானம் முழுவதையும் நான் இறக்கி வைக்கிறேன் என்று சொல்கிறார். காரணம் வேறொன்றும் இல்லை, மௌனத்தை இது இப்படித்தான் என்று நீங்கள் சொல்ல முயலுகிற போதே மௌனம் உடைந்து போகிறது.
மௌனம் கலைந்து விடுகிறது.
மௌனம் என்பது அனுபவத்திற்கு உட்பட்டது.
ம்.
மௌனத்தை வார்த்தைகளால் நீங்கள் இறக்க முயன்றாலே மௌனம் இறந்துவிடும்.
ம்.
இது மூன்று பேரும் வார்த்தைகளால் இறக்க முயன்றார்கள், விளக்க முயன்றார்கள்.
ம்.
ஆனால் அவன் மௌனத்தின் மகத்துவத்தை அறிந்து மௌனமாகவே அவர் கால்களில் விழுந்து நிற்கிறானே, இவன்தான் இந்த ஞானத்திற்குரியவன் என்று போதி தர்மர் தேர்ந்தெடுத்தார் என்று ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம்.
ம். ம்.
அதனால் மௌனம் என்பது அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுப்பதல்ல, அடுத்தவருக்கு விளக்குவதல்ல, அது தன்னுள் தானே அனுபவித்து உணரக்கூடிய ஒரு சுகானுபவம்.
ம். தானே அனுபவிப்பது. ம்.
அந்த மௌனம் என்பது நமக்கு வந்துவிட்டால், நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். இப்பொழுது ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள், இவையெல்லாம் எங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுமா என்று கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன். நண்பர்களே, நீங்கள் இப்படி நான் சொன்ன இந்த மௌனத்தை நீங்கள் உள்ளுக்குள் சென்று உள்முகமாக உற்று பார்த்து அந்த ஆழத்தில் நீங்கள் இருந்து மௌனத்தை கடைப்பிடித்து ஞானிகளாக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
ம்.
எல்லாரும் ஞானிகள் ஆகிவிடவும் முடியாது. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மௌனமாக இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பகைவர்களின் எண்ணிக்கை தானாகவே குறைந்துவிடும்.
குறையும்.
வாய் வார்த்தை தான் பகையையே தேடித் தருகிறது.
ம்.
நீங்கள் எவ்வளவு பேசுகிறீர்களோ,
அதான் நீங்க சொன்னது போல் நாவிலிருந்து வெளிவரக்கூடியது தான் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஆமா, அதுதான் தீட்டுப்படுத்தும். நீங்கள் எவ்வளவு பேசுகிறீர்களோ பேச பேச பகை கூடும்.
ம்.
ஆனால் உங்கள் பேச்சை நீங்கள் நிறுத்திவிட்டால் பகையே கிடையாதே. இது உங்களுக்கு வாழ்வதற்கான நல்ல வழி இல்லையா? எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் பேச்சை குறைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கை சிக்கல் தானாகவே குறையும்.
ம்.
புரிகிறதா? அதனால் நீங்கள் முதலில் பேச்சை குறையுங்கள்.
ம்.
நான் பேசுகிறேன் ஏனென்றால் நீங்கள் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
<laughs>
மற்றபடி பேசாமல் இருப்பதிலேதான் சுகம் என்பதை நான் உணர்ந்திருப்பதனால்தான் பத்து ஆண்டுகளுக்கு மேல் நான் வாரத்தில் ஒரு நாள் முப்பது மணி நேரம் பேசாமல் மௌன நிலையில் இருக்கிறேன்.
ம். ம்.
என்னை பொறுத்தவரையில் நான் காந்தியத்தை கற்றவன். அதாவது நீங்கள் we should practice what we preach, we should preach what we practice. நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதை நீங்கள் செய்பவராக இருக்க வேண்டும். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை மட்டும்தான் நீங்கள் சொல்பவராகவும் இருக்க வேண்டும். அதுதான் காந்தியம். எனவே இந்த மௌனம் குறித்து நான் சொல்கிறேன் என்றால் நான் அதை பத்தாண்டு காலமாக பின்பற்றி அதனுடைய பலனை அனுபவித்திருக்கிறேன்.
ம்.
நீங்கள் மௌனமாக நீங்கள் யோசித்து பாருங்கள், வாரத்தில் ஏழு நாட்கள், ஒரு ஆறு நாட்கள் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நம் உடம்புக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்தி அது முழுவதுமாக செலவழிந்து கொண்டே இருக்கிறது. சக்தி செலவழிய செலவழிய நம்முடைய செல்கள் பாதிக்கப்படுகின்றன. செல்கள் பாதிக்கப்படுவதனால் உடல் தானாகவே தளர்ச்சி அடைகிறது. உடல் தானாக தளர்ச்சி அடை அடைகிற பொழுது முதுமை ஓடி வந்து உங்களை தழுவிக்கொள்கிறது. பிறகு வேகமாக நீங்கள் மரணத்தை சந்திக்க வேண்டிய தருணமும் வந்து சேர்ந்து விடுகிறது. அதனால் என்ன செய்ய வேண்டும்? நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை ஆறு நாட்கள் செலவழித்தோமே, அப்படி செலவழிப்பதற்கு நம்மிடம் ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் பேங்க்ரப்சி என்று ஆங்கிலத்தில் சொல்வானே, திவால் ஆகி விடுவோம்.
ம். ம்.
நீங்கள் வங்கி கணக்கில் பணம் இருந்தால்தான் தானே நீங்கள் அதை அவ்வப்பொழுது நீங்கள் போய் ஏடிஎம் கார்டு கொடுத்து எடுக்கலாம், செக்கை கொடுத்து எடுக்கலாம். எதை எடுப்பதாக இருந்தாலும் வங்கி கணக்கில் பணம் இருக்க வேண்டுமே. நீங்கள் ஆறு நாட்கள் செலவழிப்பதற்கான சக்தியை நீங்கள் ஒரு நாளில் டெபாசிட் செய்கிறீர்கள்.
ம்.
இந்த மௌனமாக நீங்கள் ஒரு நாள் இருப்பது என்பது ஒன்றுமில்லை, நீங்கள் டெபாசிட் செய்கிறீர்கள். நான் இந்த பொருளாதாரத்திலிருந்து அனைத்தையுமே நான் ரெண்டு வார்த்தைகளில் சொல்ல முயல்வேன், இதற்கு மேல் கிடையாது. ஒன்று கன்சர்வேஷன், இன்னொன்று கன்சம்ஷன்.
ம்.
கன்சர்வேஷன் என்பது சேமிப்பது, கன்சப்ஷன் என்பது தூய்ப்பது.
ம்.
நீங்கள் சேமித்து வைத்திருந்தால் தான் அதை தூய்க்க முடியும். நீங்கள் அணையை கட்டி வெள்ளம் பெருக்கெடுக்கக்கூடிய காலங்களில் நீரை தேக்கி வைத்திருந்தால்தான் அதற்கு பிறகு வேண்டிய காலங்களில் அந்த அணையை திறந்து நீங்கள் வாய்க்கால்கள் மூலமாக நீங்கள் கொண்டு போக முடியும் விளைச்சலுக்கு.
ம். ம். ம்.
அப்போ தேக்குவது என்பது எவ்வளவு முக்கியம், அதுதான் அது வந்து கன்சர்வேஷன். தேக்குவது எதற்காக?
மறுபடியும் சொல்லுங்க.
துய்ப்பதற்காகத்தான். துய்ப்பதற்காகத்தான் நாம் தேக்கி வைக்கிறோம். இல்லை என்றால் தேங்கியே கிடந்தால் அந்த நீரே வந்து அழுக்கடைந்து அது சேரும் சகதியுமாக மாறி போயிடும்.
ம்.
ஆனால் தேக்குவதே துய்ப்பதற்காகத்தான். ஒன்று கன்சர்வேஷன், இன்னொன்று கன்சம்ஷன். நான் நிறைய பேசுகிறேன்.
ஆறு நாட்கள் வரக்கூடிய மனிதர்களிடமெல்லாம் பேசுகிறேன். அதன் மூலம் என் சக்தி விரயப்படுவதை நான் உணர்கிறேன். என் உடல் தளர்வுற்று இருப்பதையும் என்னாலே உணர முடிகிறது. நான் பார்த்தேன், ஒரு கட்டத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த விழிப்பு நிலை எனக்கு வந்தது.
ம்.
நாம் நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறோம். மிக விரைவாக இந்த பூமியை விட்டு நாம் விடைபெற்றுக் கொள்ளுகிற நிலை வந்தாலும் வந்துவிடும்.
ம்.
அதனால் சேமிக்க பழக வேண்டும். பணத்தை சேமிப்பதில் எனக்கு எப்பொழுதும் பிடிப்பு கிடையாது, என்னிடம் பணமும் கிடையாது.
ம்.
ஆனால் என் சிந்தனையை செழுமைப்படுத்தி மற்றவர்கள் நலனுக்காக நான் பேச வேண்டும், எழுத வேண்டும், இயங்க வேண்டும் என்பதற்கு நீண்ட காலம் வாழ வேண்டும்.
ம்.
அதற்காக நான் முப்பது மணி நேரம் ஒரு அறைக்குள் என்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறேன். வள்ளலார் சொன்னபடி தனித்திருக்கிறேன்.
ம்.
வள்ளலார் சொன்னபடி எனக்குள் ஆய்வு நடத்தி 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 நான் விழித்திருக்கிறேன். வள்ளலார் சொன்னபடி நான் பசித்தும் இருக்கிறேன். எனவே இதை முழுவதும் எதற்காக என்றால், இந்த மௌனம் எனக்கு அவ்வளவு மாறுதல்களை கொடுக்கிறது.
ம்.
அதனால நீங்கள் மௌனமாக இருப்பதன் மூலம் ஞானிகளாக வேண்டும் என்பது இல்லை. பகையற்ற ஒரு மனிதனாக நீங்கள் வாழ்வதற்கு வழி இதை தவிர வேறொன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் அருணகிரிநாதர் வாழ்வையே முடித்து கொள்வதற்காக நீங்கள் திருவண்ணாமலை கோபுரத்திலே இருந்து கீழே விழ முயன்ற நிலையில் முருகப்பெருமானே முன்னே தோன்றி அவர் சொன்னதாக என்ன சொல்கிறோம் நாம்?
சும்மா இரு சொல்லற.
சும்மா இரு சொல்லற, சும்மா இரு சொல்லற.
சொல்லற. அதைத்தான் ரமணரும் சொல்லியிருக்கிறார்.
அதுதான் ரமணரும் சொல்றார், அதைத்தான் தாயுமானவரும் சொல்றார்.
ம்.
தாயுமானவர் பண்ணி பண்ணி பாடுகிறார், சும்மா இரு சொல்லற என்று முருகன் இந்த அருணகிரிக்கு ஞானோபதேசத்தை தந்தானே, அதை ஏற்று அருணகிரி ஞானியாக மாறினானே, அந்த அருணகிரியை தாயுமானவர் அப்பா என்கிறார்.
ம். ம். ம்.
அப்பா உன் மூலம்தான் எனக்கு சும்மா இரு சொல்லற என்பதே கிடைத்தது என்கிறார். ஆக சொல்லற்று சும்மா இருப்பது என்பது சும்மா இருப்பதற்கல்ல.
<laughs> அதான் அது அந்த இடத்துல ஒரு ரமணர் சொல்றார், மௌனியாய் கல் போல் மலராதிருந்தால் மௌனம் இதாமோ அருணாச்சலாம்பாரு.
புரியுதுங்களா? அந்த ஆ அதுதான். நீங்க கல்லை போல் சும்மா இருந்து என்ன பயன்? மலர்ச்சி, அதுதான் ரமணர் சொல்றது.
ஆ, ஆமா.
மலர வேண்டும். அப்படி மௌன நிலையில் நீங்கள் மலர வேண்டும். நான் சொல்வது அந்த நிலைக்கெல்லாம் நீங்கள் செல்ல முடியாமற் போனாலும் நீங்கள் மௌனமாக இருந்தால் ஒரு நாள் முடிந்தவரை, அல்லது நிறைய வேலை இருக்கையா, உங்களைப் போல ஓய்வு பெற்று வயதான மனிதர்கள் நீங்கள் ஒரு நாள் முழுக்க இருக்கலாம், எங்களால் முடியாது என்று சொன்னால் குறைந்தபட்சம் நேருகிற பொழுதெல்லாம் மௌனமாக இருந்து பாருங்கள்.
ம். ம். கரெக்ட். ம்.
எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வேலை இல்லையோ, மற்றவர்களோடு பேச வேண்டிய அவசியம் இல்லையோ, அப்பொழுது நீங்கள் மௌனத்தை கடைபிடியுங்கள்.
சமயம் வாய்க்கும் போதெல்லாம். ம்.
இதுதான் சிறந்த வழி.
ம். ம்.
இந்த நேரத்தில் நான் சுவையாக கண்ணதாசனுடைய கவிதை ஒன்று சொல்கிறேன். எதையுமே கண்ணதாசன் சுவையாகவும் சுகமாகவும் எளிமையாகவும் எல்லோருக்கும் புரியும்படியாகவும் சொல்வதில் பேராற்றல் பெற்றவன்.
ம்.
அவன் சொல்கிறான், அந்த கவிதையே ரொம்ப அழகான ஒரு கவிதை. நீங்கள் வந்து எப்படி இருக்கணும், எதை சொல்லி யாரிடம் சொல்லி தேறுவதிந்த தேரா வாழ்க்கையை. இந்த வாழ்க்கையை எப்படி தான் தேறுவது?
ம்.
எதை சொல்லி தான் நான் தேறுதலை அடைவது? யாரிடம் சொல்லித்தான் நான் தேறுதலை அடைவது? எதை சொல்லி யாரிடம் சொல்லி தேறுவதிந்த தேரா வாழ்க்கையை. ஒரு மணி நேரம் ஊமையாயிருங்கள், சில மணி பொழுது செவிடாயிருங்கள், மூன்று நாழிகை முடமாயிருங்கள், கூடுமானவரை குருடாயிருங்கள்.
ஆ. ம்.
இப்படியே தினம் இருந்து கொண்டிருந்தால் மரணம் வரைக்கும் மனிதராய் வாழலாம்.
ரொம்ப அருமையா எளிமையா சொல்லிட்டார்.
என்ன அழகு பாருங்க. இப்போ பகையை தேடுவது, பிரச்சனையை உருவாக்குவது, சிக்கலை கொண்டு வந்து சேர்ப்பது எல்லாமே இந்த கண்ணு மூலமும் நடக்கு, வாய் மூலமும் நடக்கு, காது மூலமும் நடக்கு, இப்படி நம்ம கால்களால் நடந்து நடந்து தேடி சென்றும் நடக்கு, எல்லாமே நடக்கு.
ஆ. ம்.
அதனால தான் ஒரு மணி நேரம் ஊமையாயிரு, சில மணி பொழுது செவிடாயிரு, மூன்று நாழிகை முடமாயிரு, கூடுமானவரை குருடாயிரு.
ம். ம்.
இப்படியே தினம் இருந்து கொண்டிருந்தால் ஒரு நாள் பொழுது ஓடி கழியும். ஒரு நாள் பொழுது ஓடி கழியும்.
ஆமா.
ஒவ்வொரு நாள் இப்படியே கழிஞ்சா மரணம் வரும் வரை மனிதராய் இருக்கலாம் என்றான்.
மரம்.
அதனால ஓரளவுக்கு பகையை தேடி கொள்ளா கொள்ளாமல் நாம் பகைவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காகவாவது வார்த்தைகளிலிருந்து விடுபட வேண்டும்.
ம். ம். மௌனமாக இருக்கலாம்.
ஷேக்ஸ்பியர் அழகாக சொல்லுவான், படிப்பது அதிகமாக இருக்கட்டும், பேசுவது குறைவாக இருக்கட்டும்.
ம். ம்.
புரியுதா? மோர் நாலேஜ், ஏராளமாக நீ வந்து அறிவை பெறு, நிறைய படி, நிறைய அறிவை பெறு, ஆனால் பேசுவது talk less, no more, talk less.
ம். ஆ. ம்.
நிறைய அறிந்து கொள், ஆனால் குறைவாக பேசு என்றானே. இதை வரை இவர்கள் செய்தால் கூட நீங்கள் தாயுமானவரைப் போல, அருணகிரிநாதரைப் போல மௌனகுரு சுவாமிகளாக வேண்டும் என்பதல்ல, நீங்கள் ஞானிகளாகிவிட வேண்டும் என்பதும் அல்ல.
ம்.
உங்கள் வாழ்வில் நீங்கள் பகையற்று வாழ்வதற்கு ஓரளவு இந்த மௌனத்தை நீங்கள் கடைபிடிப்பது பயன் தரும். மௌனமாக இருப்பதன் மூலம் சக்தி உங்களுக்குள்ளே சேமிக்கப்படும்.
பெருகும். ம்.
சேமிக்கப்பட்டால் தான் அதை செலவழிப்பதற்கான தெம்பும் உங்களுக்கு வந்து சேரும்.
அதான்யா, இப்போ ஒரு செல்போனுக்கே நம்ம மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பேட்டரியை சார்ஜ் பண்ணுறோம். அப்போ நம்ம நம்மள நல்லா இந்த மௌனத்தின் மூலமாக அந்த சக்தியை நீங்கள் சொன்ன மாதிரி கன்செப்ஷன் பண்ணுறதுக்கு சேமித்து வைத்து கொண்டால் நமக்குள் நாமேவும் போய் கம்யூனிகேட் பண்ணலாம், இந்த பிரபஞ்சத்தோடையும் கம்யூனிகேட் பண்ணலாம்னு சொல்றாங்க ஆன்மீகவாதிகள்.
ம்.
அது
உண்மையிலே வாசுகி, நான் என்னென்னமோ சொல்லி விளக்க பார்த்தேன், ஒரு செல்ஃபோனை வச்சு என்ன சொல்லிட்டீங்களே நீங்கள்.
அப்படி இல்லையா? இப்போ நீங்க சொல்றதுல இருந்து
உண்மைதான் அது. நீங்கள் செல்ஃபோனை வச்சு பேசிக்கினே இருக்கு, நீங்கள் என்ன அதுக்கப்புறம் சார்ஜ் போயிடுச்சுன்னா நின்றுடும் இல்லை, மறுபடியும் அந்த சார்ஜ் போட்டால் தானே பேசும்.
ஆமா ஆமா, அதனால நம்மளை வந்து சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மௌனம் வந்து ஒரு பெரிய சார்ஜரா நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். நீங்க சொல்றது வந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மௌனம் என்பது வார்த்தைகள் அற்ற நிலை. வார்த்தைகள் அற்ற நிலையில் எண்ணங்கள் அடங்கும். அந்த எண்ணங்கள் அற்ற நிலையில் மனம் ஒடுங்கும். அந்த மனம் ஒடுங்கிய நிலையத்தான் நாம் ஞான நிலை என்கின்றோம். அப்படி என்றால் ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். இன்னும்
மிக மிக அழகாக சொன்னீங்க, அதுதான் முக்கியம். ஏனென்றால் வார்த்தைகள் என்பது எண்ணத்தின் வெளிப்பாடு தான்.
உம்
அதனால் வார்த்தைகள் உங்களுக்குள் அடங்க வேண்டும் என்றால் முதலில் எண்ணம் அடங்க வேண்டும். எண்ணம் அடங்கினால்தான் மனம் அடங்கும். மனம், அதை நீங்கள் அழகாக சொன்னீங்க. எண்ணம் அடங்கினால் மனம் ஒடுங்கும்.
மனம் ஒடுங்கும்,
மனம் ஒடுங்கினால்தான் உங்களுக்கு ஞானம் கனியும்.
ஞான நிலை
ஞானம் கனிந்தால் வாழ்வின் பேருண்மைகள் அனைத்தும் உங்களுக்கு தானே புலப்படும்.
தானே புலப்படும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க.
இல்லை, இப்போ மௌனம்னாலே ஒரு அமைதின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன்.
தாராளமாக சொல்லுங்கள்
ஒரு விதையை மண்ணில் புதைச்சி வளர்க்குறோம். அந்த விதை எந்தவித சப்தமும் இல்லாமல் அமைதியா பெரிய விருட்சமா வளருது. ஆனால் அதே விருட்சம் முறிந்து விழும்போது பயங்கரமான ஓசையுடன் விழுகிறது. அப்போ மௌனம் என்பது ஆக்கத்தை உண்டு பண்ணுகிறது, ஓசை என்பது அழிவை தருகிறது என்று கூட சொல்லலாம் அல்லவா?
வாசுகி. இனிமேல் பட்டு உங்களிடம் நான் கேள்வி கேட்டு உங்களிடமிருந்து நான் ஞானத்தை பெறலாம்னு நினைக்கிறேன். உண்மைதான்.
ம்
நீங்கள் விதையாக இருக்கும்போது மௌனமாக இருக்கிறது, ஆழத்தில் இருக்கிறது. மௌனமாக இருக்கிற விதைதான் விருட்சமாக வெளிப்படுகிறது. ஆனால் அந்த விருட்சம் விழுகிற பொழுது பேரோசையோடு விழுகிறது.
ஆமா.
அப்படி என்றால் நீங்கள் வந்து விதையும் விருட்சமும் அதை ரெண்டையுமே வைத்துக்கொண்டு இந்த மௌனத்தின் மகத்துவத்தை என்னம்மா சொல்கிறீங்க? நீங்கள் செல்ஃபோனை வச்சுக்கின்னு சொல்கிறீங்க, விதையை வச்சுக்கின்னு சொல்கிறீங்க.
உங்க
உண்மையிலே வணங்குகிறேன் வாசுகி, மகிழ்ச்சி.
இன்றைய விடை தேடும் வினாக்கள் பகுதி இன் இத்தோடு முடித்துக்கொள்வோம். ஆனால் இதற்கு முன்பும் நாம் நிறைய பதிவேற்றங்கள் செய்திருக்கிறோம் இந்த தமிழருவி தர்பாரில். அதையும் நேயர்கள் போய் சென்று பார்த்துவிட்டு இதையும் பார்த்தால் நிறைய சிந்தனைகளை அவர்கள் மனதில் விதைக்கும் வண்ணம் நீங்கள் வெகு அருமையாக கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறீர்கள். அதை அனைவற்றையும் அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்த அருமையான அறிவை தூண்டக்கூடிய பதில்களுக்கு மிக்க நன்றி ஐயா. இனியும் இந்த விடை தேடும் வினாக்கள் பகுதி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி வாசுகி. நீங்கள் தொடர்ந்து மிகுந்த ஈடுபாட்டோடு புதிது புதிதாக சிந்தித்து நல்ல கேள்விகளோடு வந்து உட்காருங்க.
பெரும்பாலானவர்கள் நம்மை பின்தொடரவில்லையே என்கிற எண்ணப்போக்கிலிருந்து நீங்கள் விடுபட்டுடுங்க. நாம் பேசுவதனைத்தும் மிகச்சிறந்த அறிவார்ந்த மக்களுக்காக என்று முதலில் மனதில் வைத்து கொள்ளுங்க. அறிவார்ந்த மக்களுக்காக இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே அறிவார்ந்த மக்கள் எண்ணிக்கையில் குறைவாகத்தான் இருப்பார்கள்.
அதான் திருக்குறளை சொல்லிட்டீங்களே நீங்கள்.
சொல்லிட்டேன், குறைவாக இருப்பார்கள். ஆனால் நாளைய உலகம் திரும்பி பார்க்கும். நான் மீண்டும் உங்களுக்கு பாரதியாரை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டோம் இல்லையா?
ம் ம்
பாஞ்சாலி சபதத்தை அவன் சொல்கிறான், என்னுடைய சிந்தனை முழுவதையும் செலுத்தி என் ஜீவனையே உருக்கி என் கற்பனை ஆற்றலின் மூலமாக நான் எழுதிய இந்த பாஞ்சாலி சபதத்தை படிப்பதற்கு பத்து பேர் இல்லையே என்ற ஏக்கத்தோடு செத்து போனான். இன்றைக்கு அந்த பாஞ்சாலி சபதத்தை வந்து எப்படியெல்லாம் பேசுகிறார்கள்.
ம்
பாஞ்சாலி சபதத்தில் பாரதியினுடைய பாடல்களை நீங்கள் இன்று வாழ்காலத்தில் நம்முடைய பன்முக கலைஞர் சிவகுமார் பேசுவதை நீங்கள் கேட்கணும்.
பேசுகிறாங்க.
அப்படி நேரிலேயே அந்த பாரதி பேசுவது போலவே இருக்கும். அந்த உணர்ச்சி ததும்ப அவர் அந்த பேசும்போது அந்த குரலில் இருக்கிற கம்பீரம், அந்த முகத்தில் வருகிற மெய்ப்பாடுகள் அப்படியே உங்களை வியக்க வைக்கும்.
ம்
அப்போது ஒரு கலைஞராக இருக்கக்கூடிய சிவகுமாரிடம் போய் சென்று சேர்ந்து ஒரு பாதிப்பை உருவாக்கி இருக்கிறான் பாஞ்சாலி சபதத்தின் மூலம் பாரதி என்கிற போது, நீங்களும் நானும் இன்றைக்கு உருவாக்கக்கூடியது நாளைய சிவகுமார்களுக்காக. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க.
ஓகே, ரொம்ப நன்றி ஐயா.
சார் மகிழ்ச்சி, வணக்கம், நன்றி.
ரொம்ப.